السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. நீண்ட நேரம் எடுக்கல. பிரதர் நபீல் வந்து சில விஷயங்களை உங்களுக்கு அழகான முறையில் முன் வச்சாங்க. சில சந்தர்ப்பங்களில் யோசிப்பீங்க, என்னப்பா இதெல்லாம் போட்டு இப்படியெல்லாம் காட்டணுமா, உதாரணம் காட்டணுமா, செய்யணுமா, ஃபோட்டோஸ் எல்லாம் காட்டணுமா, அப்படி செய்யணுமா அப்படின்னு சொல்லி ஒரு புதிய ஒரு முறையாயிக்குதுன்னு சொல்லி படும். ஆனால் ஒரு விஷயம், எங்களுக்கும் சஹாபாக்களுக்கும் மத்தியில் உள்ள வித்தியாசம் என்னென்றா, சஹாபாக்கள் நபி அவர்கள் ஏதாவது ஒன்று சென்னா அதை கண்ணுக்கு முன்னால எடுத்து நம்புவாங்க. அவங்களுக்கு உதாரணம் ஒன்றும் காட்ட வேண்டிய அவசியம் ஏற்படலை. அந்த அளவுக்கு நபியுடைய வார்த்தையில 100க்கு 100 யகீன் இருந்தது. சஹாபாக்கள் அலிரதியான் சொல்லுவாங்க, நபியோட சுவர்க்கத்தை செல்லும் பொழுது நாங்கள் சுவர்க்கத்தை கண்ணுக்கு முன்னால பார்த்து கொண்டு இருக்கிற மாதிரி இருக்கும். நரகத்தை கூறுவார்கள், நரகத்தை கண்ணுக்கு முன்னால பார்க்கிற மாதிரி இருக்கும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மதீனால ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு ஆள்கிட்ட தண்ணி கேட்கிறான். தண்ணி கேட்கும் பொழுது தண்ணியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தா தண்ணியை குடிச்சு பார்த்துட்டு சொன்னாங்க, இந்த தண்ணியை கொண்டு வரல நீங்க. அப்ப அவ அன்சாரி சஹாபி சொன்னா, நான் தண்ணியை தான் கொண்டு வந்தேன். இல்லை நீங்க தண்ணியை கொண்டு வரல. இல்லை நான் தண்ணியை தான் கொண்டு வந்தேன். இல்லை நீங்க தண்ணியை கொண்டு வரல, அல்லாஹுமே சத்தியமாக நீங்க தந்தது தண்ணியே இல்லைன்னா. அந்த அன்சாரி சஹாபி சொன்னாங்க, நான் தண்ணியை தான் கொண்டு வந்தேன், ஆனா அதுல கொஞ்சம் தேன் பானியை ஊற்றி உங்களுக்கு கொண்டு வந்து தந்தேன். ஏண்டா உங்க உடம்பு கொஞ்சம் தெம்பாக சக்தி உள்ளதாக ஆகிறதுக்காக வேண்டி. உடனே சொன்னாங்க, தேன் பானை கலந்து தண்ணியை நான் குடிக்க மாட்டேன். ஏன்னு சொன்னா, கயாமத்துடைய நாளையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை எழுப்பாட்டி, உமரே தேன் பானை கலந்த தண்ணியை நீ ஏன் குடிச்சாய் என்று கேட்டா ரெண்டு கைகளையும் கட்டிக்கொண்டு இந்த கேள்விக்கு பதில் சொல்லலான்னா. அப்ப ஒன் ஷாட்ல அவங்களுக்கு கியாமத்துடைய தோற்றம் முன்னுக்கு வருவது. சில சந்தர்ப்பங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி உதாரணம் காட்டின மாதிரி பிரதர் நபீல் சில உதாரணங்கள் காட்டிக்கிறார். ஒரு சந்தர்ப்பத்துல அழகான முறையில விளங்கப்படுத்துறதுக்கு குளிர்காலத்துல ஒரு மர இலையொண்டை பிடிச்சி, மர இத்தியொண்டை பிடிச்சி ஆட்டி விட்டாங்க. ஆட்டினா இலையெல்லாம் வேகமாக கீழே விழ ஆரம்பிச்சது. அபூதர் ரலியல்லாஹு கேட்டாங்க, அபூதர் என்னப்பா நான் இந்த மரத்தை ஏன் ஆட்டினு கேட்கலையா நீங்க? ஒரு மனிதர் அழகான முறையில உதவு செஞ்சு அவர் 5 நேர தொழுகையை தொழுவார்னு சொன்னா, இந்த மலைகள் இந்த மரத்திலிருந்து இலைகள் உதிருவது போல அவருடைய பாவங்கள் உதிரும், பாவங்கள் இல்லாமல் ஆகும். அப்ப இந்த உதாரணத்தை காட்டி விளங்காத ஒன்றை விளங்கப்படுத்துறதுக்கு இந்த உதாரணங்கள் நபி அவங்க பாவிச்சுக்கிறாங்க. இன்னொரு சந்தர்ப்பத்துல நபி அவர்கள் ஒரு பொக்ஸ் ஒன்று கீறி பொக்ஸுக்குள்ள சின்ன அந்த அந்த கோடெல்லாம் போட்டு இன்னொரு கோடை வெளியில நீட்டமா போட்டுட்டான்.
அப்ப சுத்தி வர உள்ள பொக்ஸ நபி அவங்க சொன்னாங்க, இது ஒரு மனிதனுடைய ஆயுள். அது உள்ளுக்குள்ள சில பொக்ஸில் போட்டு சில கோடுகளை போட்டாங்க, இது அவனுக்குரிய தேவைகள், வியாபாரம், தொழில் பிரச்சனை, லாபம் நஷ்டம் எல்லாம். ஆனா அவனுடைய அந்த கோட்டெல்லாம் தாண்டி ஒரு கோடுன்னு போட்டு காட்டினாங்க. அது என்ன தெரியுமா? மனிதனுடைய ஆசைகள், அது மௌத்தை விட தாண்டி போகுது. அப்ப விளங்காத ஒன்றை விளங்கப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சுக்கிறாங்க. அதனால இந்த ப்ரொஜெக்டர் போட்டு சில விஷயங்களை விளங்கப்படுத்தி இன்றைக்கு நவீன உலகத்துல நம்ம ஏபிசி எடுத்துக்கொள்ளுங்களே, பிள்ளைகள் மொண்டசூரி போறாங்க, யூகேஜி எல்கேஜின்னு சொல்லி அவங்க எல்லாம் ப்ரொஜெக்டோட தான் அவங்க வாழ்க்கை போகுது. இந்த கம்ப்யூட்டர் ப்ரொஜெக்ட் மாதிரி தான் போய்த்து கொண்டிருக்குது. அப்ப இந்த சந்தர்ப்பத்துல சில விஷயங்களை விளங்கப்படுத்துறதுக்காக வேண்டி இப்படியான ஒரு சில விஷயங்களை நபீல் பிரதர் செஞ்சிருக்கிறாரு. அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. மிக முக்கியமான ஒரு விஷயம், மிக முக்கியமான ஒரு விஷயம் ஃபஜ்ருடைய அந்த தொழுகை, ஃபஜ்ருடைய தொழுகை, ஃபஜ்ருடைய தொழுகை. அது இந்த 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 வேலையை செய்யணும் பிரதர் நபீல் இல்லை, இந்த வேலையை செய்யணும் பிரதர் நபீல் இல்லை. முதலாவது செய்யணும் நிர்வாகிகள், ஒவ்வொரு நிர்வாகிகள். ரெண்டாவது ஆசையை தீர்த்து பிள்ளைகளை பெத்தெடுக்கிற மாதிரி இல்ல, பிள்ளைகள் பள்ளி கொண்டு வரணும். வாப்பமா வாப்பா நிர்வாகிகள் ஒரு பள்ளியுடைய நிர்வாகம் செய்யறதா இருந்தா இந்த லைட்டுக்கும் ஃபேனுக்கும் மாதிரி இல்ல, இந்த முழு ஏரியால உள்ள அனைத்து ஆண்களும் பள்ளிக்கு கொண்டு வரது நிர்வாகிகளோட பொறுப்பு. அவைக்கு உதவியாக ஒவ்வொரு வீட்டுள்ள ஆண்களும் இருக்கணும். ஏண்ட பிள்ளைகளை நான் பள்ளி கொண்டு கொண்டு வரணும். அதற்கு உதவியான ஒரு ப்ரொஜெக்ட் இந்த ப்ரொஜெக்ட். சஹாபாக்களை நீங்க பாக்கியம் யாருமே பள்ளிக்கு கூட்டி கொண்டு வராம இருந்தது இல்லை. பள்ளிக்கு எல்லாரையும் கூட்டி கொண்டு வருவாங்க, பள்ளிக்கு வராத யாருமே இல்லை. இன்றைக்கு பள்ளிக்கு கெஞ்சி கொண்டு கெஞ்சி கூட்டிக்கிட்டு வரணும், பள்ளிக்கே கெஞ்சி கூட்டிட்டு வரணும். முழு ஹைர்களும் பள்ளியில தான் இருக்கிற, முழு ஹைர்களும் பள்ளியில தான் இருக்கிற. சகோதரர்களே, இப்ப எல்லாருடைய இடங்கள்லையும் வியாபாரம் தொழில எடுத்து பார்த்தா அதிகமான எனக்கு கண்ணூரோ தெரியாது, எனக்கு சூனியம் செஞ்சோ தெரியா, குடும்பத்துல நிம்மதியில் எனக்கும் மனைவிக்கும் சரியான கரைச்சலாகிக்குது, ஓதி பார்ப்போம், அங்க போவோம் இங்க போவோம், நேர்ச்சை வைப்போம், கொஞ்சம் குர்பானி ஒன்று கொடுப்போம் அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனை. சூனியம் கண்ணூர் ஒன்றுமே இல்லை. முதலாவது தொழுகை இல்லாதது, தொழுகை இல்லாத.
எந்த அளவுக்குன்னு சொன்னா, நான் தொழுகையை பத்தி பேசுறோம். வீட்டுல அதாவது பள்ளிக்கு வராம வீட்டுல தொழக்கூடியவர்களுடைய வீடுகளை வாலிபர்கள் மூலமாக விறகுகளை ஒன்று சேர்த்து வீட்டோட அவர்களை எரிச்சுடணும்னு சொல்லி என்னுடைய மனம் நாடுது நபி அவங்க சொன்னாங்க. வீட்டை தொழுறாங்க, வீட்டுல தொழுறாங்க. ஆனா பள்ளிக்கு வராம வீட்டை தொழக்கூடிய ஆட்கள், தகுந்த காரணம் இல்லாம வீட்டை தொழக்கூடிய ஆட்களுடைய வீடுகளை ஆட்களை வச்சு எரிச்சிடணும் நபி அவங்க சொன்னாங்க. பள்ளிக்கு வாரது, பள்ளிக்கு கூட்டிட்டு வாரது, இது சஹாபாக்களுடைய ஒரு அடிப்படையான ஒரு அமலா இருக்கு. தொழுகிறேன்னு சொன்னா பள்ளியில தான் ஆண்கள். கண் தெரியாத ஒரு சஹாபி அப்துல்லா முஹம்மது ரலியல்லாஹு சொன்னான், யா ரசூலல்லாஹ், மதீனாவுடைய அந்த ராவுல வெளிச்சமும் இல்லை, கூட்டிட்டு வாரத்துக்கு ஆளும் இல்லை, கண்ணும் விளங்கர் இல்லை, விசஜந்து கழிக்குது, நான் பள்ளிக்கு வரணுமா, வீட்டுல துறையில தான் யார சொல்லலாம். நபி அவங்க அனுமதி கொடுத்தாங்க, வீட்டுல தொழுது கொள்ளுங்கோன்னு. அது பிறகு சொன்னாங்க, கேட்டாங்க, அத்தஸ்மிஉன் நிதா, உங்களுக்கு பாங்க சத்தம் கேக்குதா? ஓ யா ரசூலல்லாஹ், இதன் ஃபஅஜிப், நீங்க கட்டாயம் பள்ளிக்கு வரணும்னா. யாரு கண்டுன்னு தெரியாத சஹாபி. இதுல மிக முக்கியமான ஒரு விஷயம், அவங்க அந்த போட்டு காட்டின ஒரு உதாரணம், 5 minutes later. இது குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு விஷயம், குர்ஆன்ல வரக்கூடிய விஷயம். ஷைத்தானுடைய ஆக பெரிய ஒரு ஹுத்பா கியாமத் நாளையில அல்லாஹ் தஆலா சொல்வான். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவான், ஷைத்தான் எப்படியான ஒரு ஹுத்பா உதவிக்கிறான். ஷைத்தான் கியாமத் நாளையில சொல்லுவானா, இன்னல்லாஹ வஅதக்கும் வஅதல் ஹக், அல்லாஹ் தஆலாவுடைய வாக்குறுதியெல்லாம் உண்மையான வாக்குறுதிகள் தான். வஅதுக்கும், அதே வாக்குறுதிகளை தான் நானும் உங்களுக்கு சொன்னேன். அல்லாஹ் சொன்னான் 5 நேரம் தொழுங்கோ, நானும் சொன்னேன் 5 நேரம் தொழுங்கோ. அல்லாஹ் சொன்னான் ஜக்காத்தை கொடுங்கோ, நானும் சொன்னேன் ஜக்காத்தை கொடுங்கோ. அல்லாஹ் சொன்னான் நோம்பு வைங்கோ, நானும் சொன்னேன் நோம்பு வைங்க. யார் ஷைத்தான் சொல்ற, நானும் உங்களுக்கு நோம்பு வைக்க சொல்லி சொன்னேன், நானும் உங்களுக்கு ஜக்காத்து கொடுக்க சொல்லி சொன்னேன், நானும் உங்களுக்கு உம்மா பாப்பா பார்த்துக் கொள்ளுங்கன்னு சொன்னேன். ஆனா அல்லாஹ் சொன்னதுக்கும் எந்த விஷயத்துக்கும் என்ன வித்தியாசம் உண்டா? அல்லாஹ் சொன்னான் உடனே செய்யுங்கன்னு சொல்லி, நான் சொன்னேன் ஃபஅக்லஃப்துக்கும், இப்ப செய்யவானும் கொஞ்சம் லேட்டா செய்யுங்க, 5 minutes later, இப்ப செய்யவானும் புறகைக்கு செய்யுங்க. இது இந்த புறகைக்கு செய்யுங்க என்ற வலையில முழு பேருமே மாட்டிக்கிற, இந்த வலையில முழு பேருமே மாட்டிக்கிற எல்லாரும் இதுல இருந்து வெளியில வரணும்.